ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம். நாம் பத்மராக பத்ததிகி அப்படிங்கிற சாப்டரில் இருக்கோம். ஸ்லோகம் எப்படி? அதிவாங் மனசம் விசிந்திய சௌரேஹே பதரக்ஷே பதபத்மசௌகுமார்யம் பரிபுஷ்யசி பத்மராகபாசா பதவீம் ஆஹிதபல்லவாம் கிவத்வம். அதிவாங்மனசம் விசிந்திய சௌரேஹே பதரக்ஷே பதபத்மசௌகுமார்யம் பரிபுஷ்யசி பத்மராகபாசா பதவீம் ஆஹிதபல்லவாம் கிவ த்வம். இப்படி இருக்க அர்த்தம். பதரக்ஷே பாதரக்ஷையே சௌரேகே பெருமானுடைய பத பத்ம சௌகுமாரியம் திருவடித்தாமரைகளின் மென்மை சௌந்தரியம் ஆகியவை அதிவாங் மனசம் வார்த்தைகளுக்கும் மனதிற்கும் எட்டாதவை, அப்பாற்பட்டவை. நம்மால் அவ்வளவு கற்பனை செய்து கொள்ள முடியாது, பேச முடியாது அதை பற்றின்னு அப்படி சொல்கிறார். பாதரட்சையே எம்பெருமானுடைய திருவடித்தாமரைகளின் பெருமை மென்மை சௌந்தரியம் ஆகியவை வார்த்தைகளுக்கும் மனதிற்கும் எட்டாதவை. நீர்த்தோம் தேவரீர், நீர் என்ன பண்ணுறீர்? விசிந்திய இதனை கருத்தில் கொண்டு பத்ம ராக பாஜா பத்மராக பா பாசா உமது மாணிக்க கற்களின் சிவந்த கதிர்வீச்சினால் பதவியின் பெருமாள் செல்லும் பெருமான் செல்லும் வழிதோறும் ஆகித பல்லவாம் மென்மையான இளம் பூங்குடிகளின் கிளிகளை கிளைகளை பரிபுஷ்யசீவ படரவிடுகிறீர் போலும். அது பெருமானுடைய திருவடிகளின் மென்மையை கருத்தில் கொண்டு தனது மாணிக்க கற்களின் சிவந்த ஒளிகளின் கதிர்வீச்சினால் பெருமாள் செல்லும் வழியெல்லாம் இது மாதிரி அப்பொழுதுதான் முளைக்கின்ற கிளைகளை பரப்பி இருக்கிறீர் போலும் அப்படின்னு. அது சிவப்பாக இருக்கும் அந்த கிளைகள்லாம் ஆரம்ப முன்னே புதுசாக ஸ்ட்ரைக் ஆன உடனே அதுதான் அப்படி சொல்கிறேன். புரியுதுன்னு நினைக்கிறேன். பாதரட்சையே பெருமானுடைய திருவடி தாமரைகளின் மென்மை சௌந்தரியம் ஆகியவை வார்த்தைகளுக்கும் மனதிற்கும் எட்டாதவை.
தேவரீர் இதனை கருத்தில் கொண்டு உமது மாணிக்க கற்களின் சிவந்த கதிர்வீச்சினால் சிவந்த கதிர்வீச்சினால் பெருமான் செல்லும் வழிதோறும் மென்மையான இளம் பூங்கொடியின் கிளைகளை படர விடுகிறீர் போலும். பெருமானுடைய திருவடிகளுடைய மென்மையை கருதி அவற்றின் அவற்றினுடைய சௌந்தரியத்தை கருதி பெருமானுடைய அதில் மற்ற மேன்மையெல்லாம் இங்கே சொல்லலை, இதுதான் சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? ஸ்லோகம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்படி தான் இருக்குது. அதிவாங் மனசம் விசிந்திய சௌரேகே பதரக்ஷே பத பத்மசௌகுமார்யம் பரிபுஷ்யசி பத்மராகபாசா பதவீம் ஆஹித பல்லவாம் இவ துவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.